கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். கண்மணியைப் போல என்னை காத்தருளும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். நாம் வாழ்கிற இந்த உலகத்திலே அநேக தீமைகள் காணப்படுகிறது. அவைகள் எல்லாவற்றிலின்றும் நம்முடைய தேவன் நம்மை பாதுகாக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார், உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த 17ஆம் சங்கீதத்தை பார்க்கும் பொழுது தாவீது ராஜா தேவனை நோக்கி பண்ணின விண்ணப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் துன்பம் அனுபவித்து கொண்டிருந்த நேரத்தில், சத்துருக்களினாலே நெருக்கப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் அவர் பாடின சங்கீதம் தான் இது. கண்மணியைப் போல என்னை காத்தருளும் என்று சொல்லுகிறார். தேவன் நம்மை பாதுகாக்கிறது சாதாரண பாதுகாப்பு அல்ல. இந்த உலகத்தாலே எவராலும் நமக்கு அவ்விதமான பாதுகாப்பு கொடுத்துவிட முடியாது. ஒரு கண்ணின் மணியைப் போல பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய சரீரத்திலே கண் மணி என்றால் அது மிக முக்கியமான ஒரு பாகம். அதை நாம் லேசாக எளிதில் அதை தொட்டுவிட முடியாது. ஒருவரும் நம்முடைய கண்மணியை லகுவாக தொட்டுவிட முடியாது. ஆகவே அவ்விதமான பாதுகாப்பை தேவன் நமக்கு தருகிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாயிருப்பதினாலும், நாம் தேவனுக்கு விசேஷமானவர்களாயிருப்பதினாலும், அவருடைய இரத்தத்தை கிரயத்தினாலே கிரயம் கொடுத்து நம்மை தமக்கென்று மீட்டதினாலும் தேவன் நமக்கு விசேஷித்த பாதுகாப்பை தருகிறார். நாம் பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, உன்னை தொடுகிறவன் என் கண் மணியை தொடுகிறான் என்று சகரியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தின் கடைசி பாகம் சொல்லுகிறது. உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். ஹல்லேலூயா. தேவனை தொடவே முடியாது. தேவனுடைய கண்மணியை எப்படி தொட முடியும்? அவ்வளவு பாதுகாப்பு தேவன் நமக்கு தருகிறார். ஹல்லேலூயா. எவ்விதமான சூழ்நிலைகளாயிருந்தாலும் சரி, இந்த உலகத்திலே தீமைகளினாலே பெரிய பெரிய நபர்கள் கூட அழிந்து போகலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் தருகிற பாதுகாப்பு மிகவும் விசேஷமானது. அவர் நமக்கு அடைக்கலமானவர் என்று பரிசுத்த வேதாகமம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது. ஆபத்து காலத்தில் அனுகூலமான அடைக்கலமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
தீங்கு நாட்களிலே அவருடைய கூடார மறைவிலே நம்மை ஒளித்து வைத்து பாதுகாக்கிற தேவன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்று கர்த்தர் அறிவார். அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை பாதுகாக்க அவராலே முடியும். அவர் அதை உண்மையுள்ளவராயிருந்து உங்களை பாதுகாத்து அப்படியே அந்த சூழ்நிலையிலிருந்து பத்திரமாக வெளியே கொண்டு வருவார். இந்த தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆகவே நாம் சந்தேகப்படாமல் கர்த்தருடைய வல்லமை, தேவனுடைய நாமத்தை நாம் விசுவாசித்து அவரை இன்னும் ஒரு இறுக பற்றி கொள்ளும் பொழுது தேவன் நமக்கு செய்கிற காரியம் மிகவும் பெரியதாயிருக்கும். தேவன் நமக்கு தருகிற பாதுகாப்பு மிகவும் பலத்ததாயிருக்கும், மிகவும் அதிசயமாயிருக்கும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களை கண்ணின் மணியைப் போல பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தர் எங்களுக்கும் எங்கள் குடும்பங்களுக்கும் எங்களுக்கு அருமையானவர்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் தருகிற பாதுகாப்பிற்காக நன்றி. கோடானு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.